15 வருஷமா கிரிக்கெட் பாக்குறேன். இந்த ஒரு மனுஷனுக்காக தான் கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்கேன். இன்னைக்கு அவர் நேர்ல பார்க்க போறேன். எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல
ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு தான் நான் வரேன். எல்லாருமே நேர்ல தான் ஃபர்ஸ்ட் டைம்.
இன்னைக்கு வந்து கண்டிப்பா வந்து சிஎஸ்கே தான். நம்ம தலை அவசரம் தான் வெயிட்டிங்க. தலை தரிசனத்துக்காக வெரி வெயிட்டிங்க.
விராட் கோலி மட்டும் என்ன பண்ணுவாரு? ஆர்சிபி நல்ல டீம் தான். நிறைய பேருக்கு ஆர்சிபி பிடிக்கணும். பெரிய ஃபேன் பேஸ் வேற இருக்கு. கண்டிப்பா ஒரு வருஷம் இல்ல ஒரு வருஷம் கப் அடிப்பாங்க.
இன்னைக்கு csk vs Lucknow யார் ஜெயிப்பாங்க நினைக்கிறீங்க?
இதுக்கு என்கிட்ட ஒரே ஒரு பதில் தான். அலப்பற கிளப்புறோம், LSG பொளக்குறோம். Time it's time to give it back.
Okay, ஏன்னா அவங்களோட ஹோம் கிரவுண்ட்ல அவங்க செஞ்சாங்க. இப்போ நம்மளோட ஹோம் கிரவுண்ட்ல நம்ம செய்யணும்.
நம்ம ஹோம் கிரவுண்ட்ல வந்து இனிமே
சிஎஸ்கேக்கு விசில் போடு, சிஎஸ்கேக்கு விசில் போடு. சேலமா?
சேலம் எடப்பாடில இருந்து வந்திருக்கோம். அதுவும் டோனி பார்க்க வசரம் தான் அங்கே வந்துருக்காங்க. வெற்றி தோல்வியில எங்களுக்கு முக்கியம் இல்லை, எங்களுக்கு டோனி பார்க்கணும். இது வந்து நம்ம கிரவுண்ட்.
இது முத்துப்பாண்டி கோட்டைடி, அதானே?
சென்னை கிரவுண்ட்.
இது வந்து முத்துப்பாண்டி கோட்டடா. எங்களை மிஞ்சி எவ்வளவு தொட முடியும்?
பாருங்க, இவன் வந்து மும்பை ஃபேனுவே. இவன் மும்பை ஃபேனுவே. இவன் வந்து சென்னைக்கு லீக் போட்டு கூட்டி வந்திருக்கிறோம்.
எஸ்ஆர்எஸ் என்னதான் ஃபார்ம்ல இருந்தாலும் செமி ஃபைனல் வந்தாலே கன்ஃபார்ம் சிஎஸ்கே தான். ஃபைனல் நம்ம எங்க நடக்குது? சென்னையில் நடக்குது, நம்ம கோட்டையில் நடக்குது. அப்ப கன்ஃபார்ம் சென்னை தான்.
அதனால சென்னை தான்.
ஆப்போனன்ட் யார் வேணா வரட்டும், எஸ்ஆர்எஸ் கூட வரட்டும்.
தலையோட தரிசனத்தை பாக்குறதுக்கு கடைசியா ஃபைனலா எங்களுக்கு டிக்கெட் கிடைச்சிருச்சு. இன்னைக்கு வந்து எங்களோட சத்தம் தான் இன்னைக்கு வந்து இருக்க போகுது.
வெற்றியோ தோல்வியோ, ஆனா மேட்ச் என்ஜாய் தலையை பார்த்து என்ஜாய் பண்ணுவோம்.
மேட்ச் வந்து enjoy தலையை பார்த்துட்டு எங்களுக்கு
அவர் சும்மா இருந்தா கூட எங்க கத்துவோம்.
சும்மா அப்படி கை தூக்குனாலும் எல்லாம் கத்ததான் போறாங்க.
இன்னைக்கு வந்துட்டு csk vs Lucknow யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா சிஎஸ்கே தான் ஜெயிக்கணும். ஏன்னா போன மேட்சும் நம்ம அடிபட்டோம். இந்த வாட்டி அவங்க ரிவெஞ்ச் தரணும். அவங்க ஹோம் கிரவுண்ட்ல அவங்க வச்சாங்க, இந்த நம்ம ஹோம் கிரவுண்ட்ல அவங்கள ஓட விடுறோம்.
ஓகே, சிஎஸ்கே சென்னை வந்துட்டு சிஎஸ்கேயோட கோட்டை, அதனால வந்துட்டு கண்டிப்பா சிஎஸ்கே தான் வின் பண்ணுவோம்னு சொல்றீங்களா?
கன்ஃபார்ம் சிஎஸ்கே தான் ஜெயிக்கும். இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் பேட்டிங் அடிச்சாலும் 200+ கன்ஃபார்ம்.
யார் வந்து நல்லா அடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு நம்ம பொறுத்த வரைக்கும் ருத்ராஜ் கேப்டனு, அதுக்கடுத்து நம்ம தூபே, சிக்ஸர் தூபே இருக்காரு. அவர் இருக்கிற எந்த பயமே இல்லை.
சிவம் துபே இருக்காரு.
சிவம் துபே. கடைசி ஒரு 4 ஓவர்ல நம்ம தலை தான்.
தலை தரிசனம் இன்னைக்கு இருக்கும் அப்படிங்கிறீங்களா?
கன்ஃபார்ம் இருக்கு.
இன்னைக்கு csk vs Lucknow யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்த டைம் சிஎஸ்கே தான் ஜெயிப்பாங்க. போன மேட்ச் பார்க்க பார்த்தா எல்எஸ்ஜியோட படுதோல்வி அடைஞ்சனால இந்த டைம் சிஎஸ்கே தான் கண்டிப்பா ஜெயிப்பாங்க.
ஓகே, ஏன்னா நம்ம கோட்டையில் நடக்கிறதுனாலயா? சிஎஸ்கேயோட கோட்டையில் நடக்கிறது.
சேப்பா கூட வந்து பார்க்க பார்த்தா சிஎஸ்கேவோட பெரிய கோட்டைங்கிறதுனால இன்னைக்கு சிஎஸ்கே தான் கண்டிப்பா ஜெயிப்பாங்க. ஏன்னா இது குவாலிஃபை ஆக போற மேட்ச், கண்டிப்பா ஜெயிச்சா மட்டும் தான் ஒன்று பிளேயர் குள்ள போக முடியும். அதனால கண்டிப்பா இன்னைக்கு சிஎஸ்கே தான் கண்டிப்பா ஜெயிப்பாங்க.
ஓகே, சிஎஸ்கேல உங்களுக்கு பிடிச்ச பிளேயர் யாரு?
எனக்கு சிஎஸ்கேல பிடிச்ச பிளேயர் எம்எஸ் தோனி தான்.
ஓகே, தோனி எல்லாருக்குமே பிடிக்கும். பட் ஆனால் தோனி தாண்டி வேற யார் பிடிக்கும்?
தோனி தாண்டி யார் பிடிக்கும்னா கைத்வாட் நல்லா பிடிக்கும்.
கெய்க்வாட், ருத்ராஜ் கெய்க்வாட் ரொம்ப பிடிக்கும். ஏன் அவரை பிடிச்சிருக்கு? கேப்டன் அப்படின்றதால பிடிச்சிருக்கா, இல்ல வந்துட்டு நல்லா ப்ளே பண்றாரா அவரு?
நல்லா ப்ளே பண்றாரு. ஏன்னா டோனிக்கு ஈக்குவலா கேப்டன்ஷிப்ல டோனி வந்து கொடுத்த கேப்டன்ஷிப்ல கைத்வா தான் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அதனால கைத்வா நல்லா பிடிச்சிருக்கு. அது போக சிவம் துபே நல்லா பிடிக்கும். அப்புறம் அது போக இப்ப மிச்சல் மார்ஷ் நல்லா பிடிக்கும். அதெல்லாம் ஓகே.
ஓகே, தோனி வந்துட்டு ஒரு விக்கெட் கீப்பர் இல்லையா? அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாதுப்பா அப்படிங்கிற மாதிரி இருப்பாரு. சோ இவரு வெளியே போயிட்டாரு அப்படின்னா சோ அடுத்த சீசன்ல யார் அவரோட பிளேஸ் வந்துட்டு ரீப்ளேஸ் பண்ணுவாங்க?
அவர் பிளேஸை ரீப்ளேஸ் பண்றதுக்கு இன்னும் யாரும் வர முடியாதுதான். ஆனா பட் டோனி என்ன சொல்லிட்டு போயிருப்பாருன்னா 10 பிளேயர் கிட்டயுமே என்ன மாதிரி நல்லா ஆடுங்கன்னு சொல்லிட்டு போயிருப்பாரு. அவங்க 10 பேரும் நல்லா ஆடி வருஷம் வருஷம் டோனி மாதிரியே கப் அடிச்சு கொடுப்பாங்க தான் அவர் நம்பிக்கை. அவ்வளவு.
இன்னைக்கு csk vs Lucknow யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
I think CSK ஜெயிச்சா நல்லா இருக்கும். ஹோம் கிரவுண்ட், ஹோம் கிரவுண்ட்னால சிஎஸ்கே ஜெயிச்சா நல்லா இருக்கும்.
கொஞ்சம் சத்தமா பேசு.
ஃபேன்ஸ் ஃபேவரட்டா.
ஓகே, நீங்க எந்த டீம்? சிஎஸ்கேவா? இல்ல கண்டிப்பா சிஎஸ்கே தான்.
சிஎஸ்கே தான் சப்போர்ட் ஆப்வியஸ்லி.
ஓகே, லாஸ்ட் மேட்ச்ல வந்துட்டு சிஎஸ்கே வெர்சஸ் லக்னோ ஆடினாங்க. பட் ஆனா சிஎஸ்கே தோத்துட்டாங்க.
லக்னோ
சோ அது அவங்க ஹோம் கிரவுண்ட்ல, இது வந்து சிஎஸ்கேவோட ஹோம் கிரவுண்ட்ல, அதனால ஜெயிப்பாங்கன்ற லாஜிக் வைஸ் சொல்றீங்களா?
ஆமா, இது சிஎஸ்கே சென்னை இல்லை, அப்படின்னு இல்லை. இது வரைக்கும் சென்னையிலே வச்சு தோத்தது இல்லை. ஜெயிச்சா நல்லா இருக்கும். இந்த மேட்ச் கண்டிப்பா ஜெயிப்பாங்க.
ஓகே, முன்ன வந்துட்டு எம்ஐ, ஆர்சிபி அண்ட் சிஎஸ்கே அப்படிங்கிறது ஒரு பெரிய டீம். அதுக்குன்னு ஃபேன் பேஸும் ஜாஸ்தி அண்ட் வந்துட்டு பிளேயர்ஸுமே பயங்கரமான பிளேயர்ஸ் எல்லாமே இருப்பாங்க. இப்போ அதே மாதிரி இந்த சீசன்ல 2024ல ஆர்ஆர், எஸ்ஆர்ஹெச், கேகேஆர் இந்த மூணு டீமுமே போட்டி போட்டு நான் தான் பெருசு நான் தான் பெருசு அப்படின்ட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. 4 ஓவர்ல 80 ரன் அடிக்கிறாங்க, ஒரு ஓவர்ல 3 விக்கெட் எடுக்கிறாங்க அசால்ட்டா. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எஸ்ஆர்ஹெச் வந்து கொஞ்சம் ஹெவியாக தான் பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. 6 ஓவர்ல எல்லாம் அவங்க 136 அப்படியெல்லாம் அடிச்சிடுறாங்க. பவர் பிளேலே அடிச்சிடுறாங்க அவங்க. அதனால கொஞ்சம் சிஎஸ்கேவோட பார்க்கும்போது அவங்க வந்து இப்போ நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. பார்க்கலாம் சிஎஸ்கே எஸ்ஆர்ஹெச் மேட்ச் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே, இன்னைக்கு வந்துட்டு சிஎஸ்கே வெர்சஸ் லக்னோ யார் ஜெயிப்பாங்க?
இன்னைக்கு வந்து கண்டிப்பா வந்து சிஎஸ்கே தான். நம்ம தலை அவசரம் தான் வெயிட்டிங்க, தலை தரிசனத்துக்காக வெரி வெயிட்டிங்க.
கண்டிப்பா ஜெயிப்பாங்களா? சென்னை தான் ஜெயிக்கும்.
அதுல மாற்று கருத்தே இல்ல.
மாற்றுக்கிறதே இல்லை, சென்னை தான் கண்டிப்பா சென்னை ஜெயிக்கும்.
மாற்றுக்கிறதே கிடையாது. இதுக்கோசரம்
நாங்களாம் தலைக்கோசம் தாங்க சென்னைக்கே வந்திருக்கோம். நாங்கள் அவ்வளோ தூரத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 200-300 கிலோமீட்டர் தாண்டி அங்கேருந்து தோனி பக்கம் தான் வந்தோம்.
எல்லாம் ஒரே ஒரு ஆளுக்காக, தோனிக்காக மட்டும் வந்திருக்கோம்.
தோனிக்காக மட்டும் தான் அங்கேருந்து வந்திருக்கோம்.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் எடப்பாடிலேருந்து வந்துருக்கோம்.
நாங்க எடப்பாடியில தான் இருக்கோம்.
சேலமா?
ஆமாம், சேலம் எடப்பாடிலேருந்து வந்திருக்கோம். அதுவும் தோனி பார்க்க வசரம் தான் அங்கேருந்து வந்திருக்காங்க. வெற்றி தோல்வியில எங்களுக்கு முக்கியம் இல்லை, எங்களுக்கு தோனி பார்க்கணும், அதுதான் எங்களுக்கு முக்கியம்.
அவ்வளவுதான்.
அது வந்து எங்களை தூரம் வந்திருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்போம். எங்கள் வெற்றி பாட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு போவோம்.
தோனி இறங்குவாரு எதிர்பார்க்கிறோம். இறங்கினா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓகே
கண்டிப்பா
அவர் பார்த்தா எங்களுக்கு போதும். ஆனா இறங்கினா ரொம்ப டபுள் சந்தோஷம்.
ஓகே, ஆமா, அவருக்கு இறங்குனாவே கடைசி ஓவர்ல கடைசி பாலுக்கு இறங்குவாரு.
அது இன்னைக்கு ரொம்ப பயங்கர ஃபார்ம்ல இருக்கிறாரு. இறங்கினா 6 4 அடிச்சிருக்காரு.
ஆமா, லாஸ்ட் ஓவர் இறங்குனா கூட ஒரு
பார்த்தா எங்களுக்கு போதும். 2 ஓவர் இறங்கினாலும் 10 பால் பிடிச்சா 40 ரன் 30 ரன் அடிக்கிறாரு. அது எங்களுக்கு பெருசா இருக்குது, ரொம்ப பெருசா இருக்குது.
போன மேட்சே நாங்கள் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணணும், ஆனால் வந்துட்டு தோத்துட்டாங்க. இந்த மேட்ச் அந்த வெறியை வந்துட்டு நல்லா காட்டுவாங்கன்னு நாங்கள் வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக வந்திருக்கிறோம்.
அது அவங்க கிரவுண்டு, இது வந்து நம்ம கிரவுண்டு.
வந்துட்டு
இது முத்துப்பாண்டி கோட்டடி அதானே?
இது வந்து இது முத்துப்பாண்டி கோட்டை மாதிரி சென்னை கிரவுண்டு.
அதுதான் இது நான் சொல்றேன், இது வந்து முத்துப்பாண்டி கோட்டடா, எங்களை மிஞ்சி எவ்வளவு தொட முடியும்.
பாருங்க, இவன் வந்து மும்பை ஃபேனுவன்.
எப்பவுமே
மும்பை போனு
மும்பை ஃபேனுவன். இவன் வந்து சென்னைக்கு டீச்சர் போட்டு கூட்டி வந்திருக்கிறோம்.
ஓகே, சிஎஸ்கே ஜெர்சி போட்டு வந்திருக்காரா?
ஜிஎஸ்கே இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் டோனி ஃபேனா இருக்க சொல்லியிருக்கான்.
சிஎஸ்கே ஜெர்சி ஒரு நாள் மட்டும் தோனி ஃபேனு.
ஆமா, ரோஹித் சர்மா வேணும். தோனிக்கோசரம் தான் வந்தேன்.
ஓகே, ஆர்சிபி பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆர்சிபி வந்து நல்ல டீமுங்க. ஆர்சிபி பார்த்தீங்கன்னா நல்ல ரெக்கார்ட்ஸ்லாம் வச்சிருந்தாங்க. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பேட்டிங் லைனப் வந்து ஆர்சிபி கிட்ட நல்லா இருக்கு. ஆனால் போலர்ஸ் தான் வந்து சரியில்லாத காரணத்தினால அது ஆர்சிபியால் எதுவும் பண்ண முடியல. விராட் கோலி மட்டும் என்ன பண்ணுவார்? அவரும் அவர் கஷ்டப்பட்டு பண்றாரு. ஆனால் போன மேட்ச் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் சர்ச்சைகள்லாம் நடந்தது. ஆர்சிபி நல்ல டீம் தான். நிறைய பேருக்கு ஆர்சிபி பிடிக்கணும், பெரிய ஃபேன் பேஸ் வேற இருக்கு. நல்ல டீமு, கண்டிப்பா ஒரு வருஷம் இல்லை ஒரு வருஷம் கப் அடிப்பாங்க.
போலாமா? ஓகே, இன்னைக்கு CSK vs Lucknow யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு என்கிட்ட ஒரே ஒரு பதில் தான், அலப்பற கிளப்புறோம், LSG பொளக்குறோம்.
ஐயோ, அப்படி சொல்றீங்களா?
ஆமா, கண்டிப்பா.
Pass. Okay
revenge இன்னைக்கு வந்து திருப்பி கொடுக்குற time, it's time to give it back. So
okay, ஏன்னா அவங்களோட ஹோம் கிரவுண்ட்ல அவங்க செஞ்சாங்க, இப்போ நம்மளோட ஹோம் கிரவுண்ட்ல நம்ம செய்யணும்.
ஆமா, நம்ம ஹோம் கிரவுண்ட்ல வந்து இனிமேல்
ஜெய் சிஎஸ்கே.
சரி, நம்ம அவங்க வந்து இனிமேல் இங்க வர்றக்கே யோசிக்கணும். அந்த மாதிரி தரமா ஒரு சம்பவம் இன்னைக்கு செய்யணும்.
ஓகே, இப்போ ஆர்சிபி வந்துட்டு லாஸ்ட் the match. Okay, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, நான் எப்பவுமே ஆர்சிபி ஜெயிக்கூடாதுன்னு நினைப்பேன். இந்த டைம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அப்படியே திருப்பி என் ஃப்ரெண்ட் இருக்காரு, அவர் ஆர்சிபி ஃபேன் தான், பாவம் அவர் பார்க்கும்போது கஷ்டமா இருக்கு. ஸோ அதான் இந்த டைம் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
தலை பத்தி சொல்லுங்க.
அதுக்காக தான் வந்திருக்கோம். இங்க இருக்க எல்லா க்ரௌடும் அதுக்கு தான் வந்திருக்காங்க, தோனி பார்க்க தான். ஸோ நான் நிறைய டைம் தோனி விளையாடுற பார்த்துருக்கேன், ஆனால் சேப்பாக்கில் பார்த்ததில்ல. என்னோட ட்ரீம் தோனி வந்து சேப்பாக்கில் ஆடுறது பார்க்கணுன்னு. ஸோ அதனால தான் இன்னைக்கு மேட்ச்சுக்கு வந்திருக்கேன், பார்க்கலாம். ஸோ அவர் வருவாருன்னு, அவர் வரக்கூடாது ஆக்சுவலி, அப்போதான் சிஎஸ்கே நல்லா பண்ணுறாங்கன்னு அர்த்தம்.
ஓகே, அவரை இறங்கவே விடக்கூடாது.
ஸோ பட் அவர் வந்தாருன்னா அவங்க வராமே ஜெயிக்கணும். ஆன் ஃபீல்டில் என்ஜாய் பண்ணிப்போம் அவரை நாங்கள் கீப்பிங் அந்த டைமில். பட் பேட்டிங் வந்தால் ஒரு போனஸ்.
அவரு சும்மா நின்னா கூட போதும், அவ்வளவுதானே.
ஆமாம், பேட்டிங் வந்தால் எங்களுக்கு ஒரு போனஸ் மாதிரி.
ஓகே,
சிஎஸ்கேக்கு விசில் போடு.
இன்னும் கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
சிஎஸ்கேக்கு விசில் போடு.
ஓகே, சிஎஸ்கேல உங்களுக்கு எந்த பிளேயர் ரொம்ப பிடிக்கும்?
டோனி.
கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
டோனி.
ஓகே, வேற எந்த பிளேயர் ரொம்ப பிடிக்கும்?
ஜடேஜா, ரவீந்திர.
ஓகே, கேப்டன் யாருன்னு தெரியுமா? சிஎஸ்கே கேப்டன் யாரு?
ருத்துராஜ் கெய்க்வாட்.
எல்லாமே தெரியுமா? ஓகே, அவர் நல்லா கேப்டன்சி பண்றாரா?
ஆ.
ஓகே, தோனி அளவுக்கு ஈக்குவலா அவரால பண்ண முடியுமா?
ஆஹா, தோனி காமன் கம்போஸ்ட்.
நீங்க யாராலையுமே வர முடியாது.
தோனி அளவுக்கு வர முடியாது, யாராலுமே வர முடியாது.
ஓகே, சிஎஸ்கேவோட அடையாளம் அப்படின்னா தோனி. சோ தோனிக்கு அப்புறம் யாரு வந்து சிஎஸ்கேவோட அடையாளமா மாறுவாங்க?
ஜடேஜா இல்ல பத்திரனா, ருத்துராஜ்.
ஓகே, பத்திரனாவோட பவுலிங் பத்தி சொல்லுங்க.
சூப்பரா இருக்கும். சூப்பர்.
ஓகே, அவர் பவுலிங் போட்டாலே விக்கெட் தான் அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு இருக்காரு. ஓகே, இன்னைக்கு CSK vs Lucknow match நடக்குது. சோ யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
சிஎஸ்கே தான் ஆப்வியஸ்லி. ஏன்னா லாஸ்ட் மேட்சே எல்எஸ்ஜி கூட கொஞ்சம் இதாயிருச்சு. ஸோ அந்த தடவை நல்லா கம்பேக் பண்ணுவாங்க. அதில் ஹோம் கிரவுண்டு வேறு, கண்டிப்பாக நாங்கள் தான் ஜெயிக்கிறோம். சிஎஸ்கே தான் ஜெயிக்கிறோம் கண்டிப்பாக.
ஓகே, சிஎஸ்கே தான் ஜெயிக்க நினைக்கிறீங்க. சோ எந்த பிளேயர் உங்களுக்கு சிஎஸ்கே ரொம்ப பிடிக்கும்?
எம்எஸ்டி தான், அதில் என்ன டவுட்?
எம்எஸ்டி கண்டிப்பா பிடிக்கும்.
எம்எஸ்டி தல தளபதி தான்.
ஓகே, தல தளபதி தான் பிடிக்கும்.
எம்எஸ்டி ஜட்டு தான்.
Okay ஓகே
MSD ஜட்டு. எம்எஸ்டி போயிட்டாருன்னா அதுக்கப்புறம் ஜட்டு தான் இருக்காரு. ஜட்டு தான்.
ஓகே, ருத்ராஜ் கைக்வாட் கேப்டன்சி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சூப்பராக இருக்கு.
ஓகே, நல்லா பண்றாரா?
சூப்பராக பண்ணுறாரு, சூப்பராக பண்ணுறாரு.
ஓகே
கொஞ்சம் ப்ரெஷராக ஆடிட்டு இருந்தாரு, இப்போ ஓகே. லாஸ்ட் மேட்ச் நல்லா.
ஓகே, நல்லா இந்த மேட்ச்ல எவ்வளவு ஸ்கோர் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க சிஎஸ்கே?
ஹோம் கிரவுண்டு ஒரு 200 எப்போ எதிர்பார்க்கலாம், அடிக்கணும்.
ஓகே,
ஏன்னா அவங்க சைடு ஆப்போனண்ட்டும் கொஞ்சம் நல்லா இருக்காங்க, அதனால அடிக்கணும்.
எல்எஸ்ஜிமே நல்லா அடிக்கிறாங்க.
ம்
ஓகே, இப்போ ஆர்ஆர் அண்ட் எஸ்ஆர்ஹெச் வந்துட்டு நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க.
ம் ம்
கேகேஆர் எல்லாமே நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க. அங்க அடிச்சாவே 6 பவுண்டரி தான் போகும் அப்படின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு 4 ஓவர்ல 80 ரன் 70 ரன்ல அசால்ட் அடிச்சு விட்டு போயிடுறாங்க. சோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் பவர் பிளேல அடிக்கிறது அது எல்லாமே விஷயம் கிடையாது, மேட்ச் ஜெயிக்கணும். எஸ்ஆர்ஹெச் வந்துட்டு அவங்க ஹோம் கிரவுண்டில் தான் மேக்ஸிமம் அடிக்கிறாங்க.
இங்கே வந்தால் தான் தெரியும். அடுத்த எஸ்ஆர்எஸ் கூட ஒரு மேட்ச் இருக்கு, தெரியும்.
எங்க கோட்டைக்கு வாங்க அப்படின்றீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
Okay, thanks.
Thank you.
இப்போ இந்த வருஷம் ஐபிஎல் இந்த சீசன்ல வந்துட்டு எஸ்ஆர்ஹெச் வந்துட்டு ஃபுல் ஃபார்ம்ல இருக்காங்கல்ல, சோ அந்த டீம் பத்தி சொல்லுங்க.
எஸ்ஆர்எஸ் என்னதான் ஃபார்ம்ல இருந்தாலும் செமி ஃபைனல் வந்தாலே கன்ஃபார்ம் சிஎஸ்கே தான் வரல. ஃபைனல் நம்ம எங்க நடக்குது? சென்னையில் நடக்குது, நம்ம கோட்டையில் நடக்குது. அப்போ கன்ஃபார்ம் சென்னை தான் கப்பு.
அதனால சென்னை தான் வருங்க.
ஆப்போனண்ட் யார் வேணா வரட்டும், எஸ்ஆர்எஸ் கூட வரட்டும், கன்ஃபார்ம் சிஎஸ்கே.
ஆர்சிபி
ஆர்சிபி விடுக்கிறோம், கன்ஃபார்ம் சிஎஸ்கே தான் கப்பு.
சிஎஸ்கே ஃபைனல்ஸ்க்கு வரல அப்படின்னு என்ன பண்ணுவீங்க?
எங்க வந்தாலும் கோட்டை யாருது? நம்ம கோட்டை சென்னையில ஃபைனல் கன்ஃபார்ம் சென்னை தான் ஜெயிக்கும். எந்த டீம் வேணா வரட்டும், அவன் 200% வச்சா கூட சென்னை தான் அடிக்கும். அது மட்டும் கன்ஃபார்ம்.
ஓகே, தல தோனிக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
தல தோனிக்கு இன்னொரு சீசன் ஆட சொல்லணும் ஆசையா இருக்குது. ஆனா அவருக்கு இருக்கிற ஃபிட்னஸ் கன்ஃபார்ம் இன்னும் 2-3 சீசன் ஆடலாம். அவர் ஆடணும், இன்னும் கொஞ்சம் நல்லா ஆடணும்.
ஆர்சிபி பத்தி சொல்லுங்க. ஏன்னா ஆர்சிபி வந்துட்டு ஒரு லாஸ்டா அந்த மேட்ச் எல்லாமே தோத்துட்டாங்க, ஒரே ஒரு மேட்ச் மட்டும் தான் வின் பண்ணிருக்காங்க. சோ ஆர்சிபி பத்தி சொல்லுங்க.
ஆர்சிபி ஆனா போன மேட்ச் அவர் ஃபுல் மேட்ச் பார்த்தேன். அந்த ஒரு ரன்ல தோத்து எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருந்தது.
ஆமா, ஏன்னா இப்போ அவங்க ஆடினது எல்லாமே கிட்டத்தட்ட அவங்க வின் பண்ற ஒரு ஸ்டேஜ்ல தான் இருந்தாங்க. ரொம்ப வந்துட்டு இதா ரொம்ப கம்மியான ரன்ஸ்ல தோத்து போகல.
அவங்க நல்லா தான் பண்றாங்க. ஆனா அவங்க லக் என்னன்னு தெரியல, அந்த மேட்ச் தோல்வி அடைஞ்சிடுறாங்க.
ஓகே, கிங் கோலிக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ரொம்ப பாவம்க்கா அந்த மனுஷன், ரொம்ப பாவம்க்கா.
அவர் சொல்றதுனா அவர் வந்து எங்க டீம் வந்து ஆனா நல்லா இருக்கும், சென்னை டீம் வந்துருங்க, நான் பாத்துக்கிறேன் பத்திரமா வர அந்த மாதிரி தோணுது.
ஓகே, அடுத்து வந்து எங்க டீமுக்கு வந்துருங்க.
அந்த டீம்ல அவர் ஒருத்தர் தான் போறாரு. அந்த டீம் பாவம், ரொம்ப பாவம். அவர் வந்துட்டாரு, அழாத குறை பாவம் விராட் கோலி.
ஓகே
அவருக்காக. ஆனா எனக்கு விராட் கோலி ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, ஆர்சிபி ஃபேன்ஸ்க்கு என்ன சொல்லணும்?
பரவாயில்ல, வெயிட் பண்ணுங்க. ஆர்சி ஃபேன்ஸ் ஒரு நாள் என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் கப்பு தூவாங்க. நம்ம விராட் கோலிக்காக அவங்க கன்ஃபார்ம் குத்துவாங்க, கப்பு தூவாங்க.
என்ன சொல்றது, எனக்கு ஆர்சிபி ஜெயிக்கணும்லாம் பிரச்சனை கிடையாது. விராட் கோலி விளையாடுற வரைக்கும் கிரிக்கெட் பார்ப்பேன், அவ்வளவுதான்.
ஓகே, விராட் கோலிக்காக நான் பாக்குறேன் அப்படிங்கிறீங்க.
விராட் கோலி தான் கிரிக்கெட் பார்க்குறேன்
ஓகே, அவருக்காக வின் பண்ணணும்னு நினைக்கலாம்ல நீங்க?
நினைக்கிறேன். அதான் வின் பண்ண மாட்டாங்களே இந்த மேனேஜ்மெண்ட் தான். போலிங் ஒழுங்காவே எடுக்க மாட்டாங்க, ஃபுல்லா பேட்டர்ஸ் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க.
டீம் உள்ள பிரச்சனை நிறைய இருக்கு.
டீம் உள்ள பிரச்சனை இல்லை, அந்த போலர்ஸ் எடுத்தா எனக்கு வந்து நல்லா இருக்கும்னு தோணுது. வருஷா வருஷம் போலரை வந்து கேவலமா எடுத்துட்டு இருக்காங்க, பேட்டிங் மட்டும் தான் இருக்குது.
எங்களுக்கு தலை தான் எப்பயுமே எங்களுக்கு. அதை யோசிச்சு தான் இந்த வருஷமும் நாங்கள் வந்தோம்.
ஆல் டைம் ஃபேவரட் நம்ம தலை தான்.
இந்த டைம் வந்து விட்டா இந்த டைம் அடுத்த டைம் விளாடுறா இல்லைங்களா தெரியாது.
எனக்கு 24 வயசு ஆகுதுக்கா, 15 வருஷமா கிரிக்கெட் பாக்குறேன். இந்த ஒரு மனுஷனுக்காக தான் கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்கிறேன். இன்னைக்கு அவர் நேர்ல பார்க்க போறேன். எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியல.
இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல பாக்குறீங்க.
ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு தான் நான் வரேன்.
ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல பாக்குறேன்.
எல்லாருமே நேர்ல தான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஓகே, இது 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 அப்படியே படிச்சிருங்களேன் கும்லா.
ஆனா வந்துட்டு
இந்த ஒரு மனுஷனுக்காக தான் வரணும், இந்த மனுஷனுக்காக.
பாத்துக்க, விசில் போடு தலை ஃபார் எவர் எல்லோ.
இது அப்படியே படிச்சிருங்களேன். இப்போ
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமே பாத்தீங்கன்னா ஆர்சிபி சிஎஸ்கே பாத்தீங்கன்னா ஒரு டிக்கெட் வந்து 13,000, ரெண்டு டிக்கெட் வாங்கினோம். அது வந்து கேட்டு வரைக்கும் வந்துட்டு ஸ்கேம் ஆகி ரொம்ப வெக்ஸ் ஆகி இப்படி ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டம். ஐயோ நம்மளாம் தலையை பார்க்கவே முடியாதா, நம்மளுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம இந்த மிடில் கிளாஸுக்கெல்லாம் பார்க்கவே முடியாதா, ரொம்ப கஷ்டம். எப்படா நம்ம ஒரு வாட்டியாவது பார்த்துடணுமே, இந்த இதுக்கு அடுத்த சீசன் வருவாரா என்னன்னு தெரியல. கண்டிப்பா இந்த சீசன் எப்படியாவது பார்த்தோம்னு ஃபர்ஸ்ட் சீசன் ஸ்கேம் ஆகி நாங்கள் மறுபடியும் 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 ட்ரை பண்ணி அகமதாபாத் ஸ்டேடியம் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம்.
அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். சரி எப்படியாவது இங்கேயே கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம், இந்த வாட்டி புக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி புக் பண்ணோம். எப்படியோ ஒரு வழியா தலையோட தரிசனத்தை பார்க்கறதுக்கு கடைசியாக ஃபைனலாக எங்களுக்கு டிக்கெட் கிடைச்சிருச்சு. இன்னைக்கு வந்து எங்களோட சத்தம் தான் இன்னைக்கு வந்து இருக்க போகுது.
வெற்றியோ தோல்வியோ ஆனா மேட்ச் என்ஜாய் பண்ண போறோம்.
மேட்சை வந்து என்ஜாய் பண்ணுவோம், தலையை பார்த்துட்டா எங்களுக்கு போதும்.
தலையை பார்த்து என்ஜாய் பண்ண போறோம்.
அவர் சும்மா இருந்தா கூட எங்க கத்துவோம்பா.
சும்மா அப்படி கை தூக்குனாலே எல்லாம் கத்ததான் போறாங்க. அது சகஜம் தான்.
ஓகே
நான்லாம் வந்துட்டு கீழே தரையிலே நிக்க மாட்டேன். உன் கால் தரையில படல வந்துட்டு நான் பறக்க தான் போறேன். அப்படி தலை பார்த்தோன்னு பறந்துருவேன் அப்படி.
ஓகே, சிவம் துபைல சிக்ஸர் துபை அப்படின்னு சொல்லிக்கலாம்ல.
அதனால
சிக்ஸ் இருக்குது.
சிக்ஸர் தூப்பி கண்டிப்பா அது கண்டிப்பா அவருக்கு அந்த
ஓகே,
அவர் வந்து தமிழ்நாட்டோட ஆறுசாமி அவரு.
பேர் வந்து அவருக்கு தான் கண்டிப்பா பொருந்தும்.
அவர் வந்து உண்மையாலுமே
ஆறுசாமி
ஆறுசாமி ஆறுசாமி அவரு.
தமிழ்நாட்டோட ஆறுசாமி அவர். அவர் இறங்கினாவே சிக்ஸ் மட்டும் தான். இன்னைக்கு அடிப்பாரு நாங்க எதிர்பார்க்கிறோம் ரொம்ப. இன்னைக்கு அவர் ஒவ்வொரு அடிக்கிற சிக்ஸுக்கும் இவங்களுக்கு வந்து ஒவ்வொரு ட்ரீட் நான் வைக்கிறேன் இவங்களுக்கு. ஆமா, அவர் அடிக்கிற ஒவ்வொரு சிக்ஸுக்கும் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ட்ரீட் இன்னைக்கு.
பாரப்பா.
அவ்வளவுதான்.
ஓகே ஓகே, ரொம்ப thanks.